Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு மாவை பயன்படுத்தி Ragi kulfi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு டெலிஷியஸான நல்ல க்ரீமியான Ragi kulfi தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த குல்ஃபி செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்து நல்லா இது வந்து கெட்டி ஆகணும், நல்லா வந்து திக்காகணும். இப்போ நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து நல்லா கொதிச்சு சுருண்டு வந்து நல்லா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது நல்லா அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பால் வந்து கொதிக்க வச்சோம் இல்லையா, அதை நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ அந்த கொதிக்கிற பாலில் இதை நம்ம வடிகட்டிட்டு அப்படியே நேரடியாக சேர்த்துக்க போகிறோம். ராகியை வந்து அப்படியே சேர்த்துக்க போகிறதில்ல, இதை தண்ணியில் கரைச்சிட்டு அதை அப்படியே வடிகட்டிட்டே அப்படியே இந்த பாலோட நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை அப்படியே கைவிடாமல் நான் வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த ராகி மாவு வந்து அந்த பாலோடு சேர்த்து கொதிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதே மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட பாலோட அளவை பொறுத்து இந்த இனிப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ராகி மாவு சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சு வந்திருக்குது. அதில் இருக்க அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா திக்காக வந்து ஓரளவுக்கு க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நட்ஸ் கூட வந்து நம்ம பொடிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் இந்த பால் கொதிக்கும் போதே அதில் வந்து ஒரு 2 ஏலக்காயை வந்து தட்டி சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி ஏலக்காய் சேர்த்து செய்யும்போது இந்த குல்ஃபி வந்து இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு ஆறிட்ட பிறகு இது நல்லா இன்னுமே திக்காக இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நம்ம நேரடியாக வந்து ஃப்ரீசரில் வச்சுட போகிறோம். வச்சுட்டு திரும்ப எடுத்து நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துப்போம். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் வந்து அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது நமக்கு. இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை எடுத்து பார்க்கலாம்.
இப்போ ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருக்கேன். வச்சு இதோட சில்னஸ்லாம் வந்து மேக்ஸிமம் குறைஞ்சிருக்கு. பாருங்கள், கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்குது இல்லைங்களா? ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியே எடுத்து வைக்கும்போது நல்லா ஐஸ் மாதிரியே இருந்தது. ஆனால் இதோட டெம்பரேச்சர் குறையட்டும்னு வெயிட் பண்ணியிருந்தேன். இந்த அளவுக்கு இதோட டெம்பரேச்சர்லாம் நல்லா குறைஞ்சிட்ட பிறகு இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சு அகெயின் வெளியே எடுத்து வச்சு அதோட சில்னஸ்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சி கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு அடித்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு 3 மினிட்ஸ்க்கு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தி மாதிரி அடித்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு உடனேலாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஐஸ் மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நேரம் மெல்ட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஸ்மூத்தி மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளருக்கு மாற்றி வச்சுக்கலாம். குல்ஃபி மோல்டு இருந்தால் கூட நம்ம அந்த மோல்டில் கூட நம்ம இதை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை குட்டி குட்டி டம்ளர் இல்லாட்டி ஏதாவது குட்டி குட்டி கிண்ணம் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இப்போ இதில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து கடைகளில் கிடைக்கும். அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இல்லைன்னா நம்ம அதுக்கு பதிலாக வீட்டில் இருக்க ஸ்பூன் கூட நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வந்து இதில் நம்ம சேர்த்துட்டோம்னா நம்ம கடையில் கிடைக்கிற குல்ஃபி மாதிரி நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ இதை நம்ம மறுபடிக்கும் ஃப்ரீசரில் வச்சுருந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து பார்த்தோம்னா நல்ல க்ரீமியான சூப்பரான குல்ஃபி வந்து Ragi kulfi செம்மையாக ரெடியாக இருக்கும். இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சிடுறேன். ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை எடுத்து வெளியில் வைக்கலாம். பாருங்கள், சூப்பராக Ragi kulfi ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டிலையே ஈஸியாக நல்லா டேஸ்டியாக ராகியை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான குல்ஃபி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த டம்ளரை கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நம்ம ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சோம்னா இந்த மாதிரி அழகாக ட்விஸ்ட் பண்ணி இந்த குல்ஃபியை வெளியில் எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலான வாட்டரில் கூட இந்த டம்ளரை வந்து ஒரு பாதி அளவுக்கு மூழ்கி இருக்க மாதிரி வச்சுருந்தோம்னா ஒரு 1 or 2 மினிட்ஸில் அழகாக இந்த குல்ஃபியை வந்து ட்விஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது Ragi kulfi. இப்போ நம்ம இதில் பால் வந்து நல்லா சுருண்டை காய்ச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து இதுக்கு ரொம்பவே டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக பால் வந்து நம்ம எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு அது நல்லா சுருண்டு வர மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அந்த பாலில் ராகியை சேர்த்து அதை நல்லா வந்து ஸ்மூத்தி மாதிரி ரெடி பண்ணி ஒரு பவுலில் சேர்த்து ஃப்ரீசரில் வச்சிடணும். திரும்ப அகெயின் எடுத்து அது கொஞ்சம் மெல்ட் ஆன பிறகு நல்லா மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடிக்கும் வந்து மோல்டில் வந்து சேர்த்துக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது தான் இது வந்து நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான குல்ஃபியாக நமக்கு வந்து கிடைக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும்.
இப்போ நான் கொஞ்சமாக வந்து சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மெல்ட் பண்ண சாக்லேட்டை இந்த குல்ஃபி மேலே வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி சாக்லேட்டை மெல்ட் பண்ணியோ இல்லாட்டி சாக்லேட் சிரப்பையோ இந்த வந்து குல்ஃபி மேலே சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இன்னுமே டெலிஷியஸாக இருக்கும். இதை அப்படியே நம்ம அந்த மோல்டுலேயே வச்சு திரும்ப ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா அழகாக செட் ஆகி வரும். அப்படி இல்லைனா கூட நல்லா மெல்ட் பண்ண சாக்லேட்டை இந்த குல்ஃபி மேலேயே இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா இன்னுமே டெலிஷியஸாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குல்ஃபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த ராகி குல்ஃபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.